உங்களோட குடும்பத்துக்காக நீங்க எந்த விதமான தியாகங்களையும் செய்யறதுக்கு தயாரா இருக்கக்கூடிய ராசி தாங்க உங்க ராசி. ஸ்திரம் அப்படின்னா ஒரு விஷயத்த ஆணித்தரமா பிடிவாதமா செஞ்சு முடிக்கணும், எப்பேற்பட்டாவது செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறதா ஸ்திரம்ங்க. அந்த கண்ணனுக்கு உண்டான குணம் உங்களுக்கு ராசிக்கு இருக்கும். கண்ணன் என்னங்க, அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணவர், சின்ன வெண்ணெய் திருடி சாப்பிட்டவர், இந்த மாதிரி சின்ன சின்ன கள்ளத்தனம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு இருக்குங்க. பணம் விஷயத்த, உலகியல் விஷயத்துல சந்தோஷமா ஜாலியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிறப்பெடுத்தவங்க நீங்க. நீங்க எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண மாட்டீங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு முடிவு பண்ணுவீங்க. எங்க ஜாலியா இருக்கணும், எங்க வேலை செய்யணும் ரொம்ப தெளிவா உங்களுக்கு தெரியுங்க. பிடிவாத தன்மை இருக்குங்க. இந்த பிடிவாதத்தை கொஞ்சம் நீங்க குறைச்சிக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி உணர்ச்சி வசப்படக்கூடாது. உங்களுக்கு ராஜ பதவிகள் தேடி வரும். ரிஷபராசிக்காரங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, உங்களோட ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானுங்க. உங்களோட ரிஷப ராசியில வந்து பார்த்தீங்கன்னா கால புருஷனுக்கு ரெண்டாவது ராசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரிஷப ராசியில உங்களோட ராசியில கிருத்திகை நட்சத்திரத்தோட 2, 3, 4 பாதங்கள், இது வந்து சூரியனோட நட்சத்திரங்க. அடுத்து ரோகிணி நட்சத்திரத்தோட 1, 2, 3, 4 பாதங்கள்ங்க, இது சந்திரனோட நட்சத்திரம். மிருகசீரிடம் 1, 2 பாதங்கள், இது வந்து செவ்வாயோட நட்சத்திரம். ஆக மொத்தம் 9 நட்சத்திர பாதம் உங்க ராசியில இருக்குங்க. அப்ப சூரியனோட நட்சத்திரம், சந்திரனோட நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம். அப்ப உங்க குணநலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரனோட தன்மை பிளஸ் சூரியனோட தன்மை, சந்திரனோட தன்மை, செவ்வாயோட தன்மை, இந்த 4 கிரகத்தோட தன்மையுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். குறிப்பா உங்களோட ராசி அதிபதியான சுக்கிரன் வந்து நல்லா வலுவா உங்க ஜாதகத்துல இருந்தா நான் சொல்ற பலன்கள் உங்களுக்கு வந்து அக்யூரேட்டா மேட்ச் ஆகுங்க. சரி, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ராசி ரிஷப ராசி காலபுருஷனுக்கு ரெண்டாவது ராசி அப்படின்னு சொல்லுவோம். காலபுருஷனா அந்த உலகத்துக்கே ரெண்டாவது ராசி. ரெண்டாம் இடம் அப்படின்னா பணவரவு சொல்லக்கூடிய இடம், குடும்பத்தை சொல்லக்கூடிய இடம், வாக்குகளை சொல்லக்கூடிய இடம். அப்ப உங்களோட குடும்பத்துக்காக நீங்க எந்த விதமான தியாகங்களையும் செய்யறதுக்கு தயாரா இருக்கக்கூடிய ராசி தாங்க உங்க ராசி. அது மட்டும் இல்லாமங்க, நீங்க பேசக்கூடிய வாக்குகளும் நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான குணம் வந்து உங்ககிட்ட இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு ஸ்திர ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்து ஸ்திரம்னா நிலையானது அப்படின்னு சொல்லுவோம். சரம் அப்படின்னா ராசி மூணா பிரிக்கலாம். சரராசி, ஸ்திர ராசி, உபயராசி. சரம்னா ஒண்ணு வேக வேகமா வேகமா செய்யறது. ஸ்திரம் அப்படின்னா ஒரு விஷயத்த ஆணித்தரமா பிடிவாதமா செஞ்சு முடிக்கணும், எப்பேற்பட்டாவது செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறதா ஸ்திரம்ங்க. அது உங்க ராசி ஸ்திர ராசியா இருக்கிறனால நீங்க எப்படி இருப்பீங்கன்னா, ஒரு வேலையை செய்யணும்னு நினைச்சிட்டீங்கன்னா அதுல எந்த பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அதை வந்து செஞ்சு முடிக்கிற வரைக்கும் ஒரே பிடிவாதமா இருந்து அந்த காரியத்தை செஞ்சு முடிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குங்க. பெண் ராசிங்க.
பெண் ராசி என்னன்னா ஆணாக இருந்தா கூட ஒரு நளினம் அவங்க கிட்ட இருக்கும். ஒரு பெண் கிட்ட என்ன நளினம் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு நளினம், ஒரு காம், அமைதியா இருக்கிறது. அதாவது பார்த்தாவே ஒரு வசீகரத்தன்மை, ஆணாகட்டும் பெண்ணாகட்டுங்க. ரிஷபராசிக்காரங்களை பார்த்தாவே அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. நாலு கால் ராசிங்க. ஒரே சமயம் உங்களோட rishabam அப்படின்னா அதுக்கு வந்து காளை மாடு வந்து உருவமா வரனாலங்க, அது நாலு காலில் காளை மாடுனா நாலு கால் இருக்கிறனால எந்த ஒரு ஒரே சமயத்துல 4 வேலைகளை செய்யக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமங்க ஒரு கள்ளம் கபடம் இல்லாத மனம். ஏன்னா இங்க சந்திரன் வந்து உச்சமாகறாருங்க. அப்ப ஒரு கள்ளம் கபடம் இல்லாத ஒரு மனம்ங்க. எதா இருந்தாலும் அப்படியே வெளிப்படையா பேசிடுவீங்க, ஸ்மூத்தா இருப்பீங்க. ஆனா பாருங்க வந்து இந்த நம்ம கிருஷ்ணர் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் உங்களோட நட்சத்திரமான உங்க ராசியில இருக்கக்கூடிய ஒரு ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தாருங்க. அந்த கண்ணனுக்கு உண்டான குணம் உங்களுக்கு ராசிக்கு இருக்கும். கண்ணன் என்னங்க, அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணவர், சின்ன வெண்ணெய் திருடி சாப்பிட்டவர், இந்த மாதிரி சின்ன சின்ன கள்ளத்தனம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு இருக்குங்க. வாழ்க்கைய வாழ பிறந்தவங்க அப்படின்னா அது நீங்க தாங்க. கொஞ்சம் லக்ஸூரியஸா இருக்கணும்னு நினைப்பீங்க, நீட்டா இருக்கணும். அது உங்க ஜாதகத்துல சுக்கிரன் வலுவா இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, உங்களை சுத்தி நீட்டா வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. அதாவது ஒரு எந்த நீங்களும் நீட்டா இருக்கணும், அடுத்தவங்களும் நீட்டா இருக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். நிறைய ஒயிட் கலர்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு லைஃப் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அழகியலை வந்து விரும்புவீங்க, உங்களையும் அழகா வச்சுக்கணும், தன்னை சுத்தியும் அழகா வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்கங்க. ஒரு சிலர் வந்து பாருங்க சினிமா துறையில ஃபேமஸ் ஆனவங்களா பார்த்தாங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரவங்களா இருப்பாங்க. நடிப்புல ஆர்வம், இசையில ஆர்வங்க, மனசுல வந்து பாத்தீங்கன்னா உறுதியா இருக்கும். எந்த ஒரு விஷயத்த செய்யினாலும் உறுதியா செஞ்சு முடிப்பாங்க. அதுவும் எதை செய்யணும்னு நினைச்சாலும் அதை செஞ்சு முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆர்வம் இவங்களுக்கு அதிகமா இருக்குங்க. இவங்களோட பிறப்பின் லட்சியமா கூட நம்ம சொல்லிக்கலாம், பணம் சம்பாதிக்கணும், நம்ம என்ன சம்பாதிச்சோம், நம்ம என்ன சாதிச்சோம், பெத்தவங்க எவ்வளவு வேணா கொடுத்துருக்கட்டும், அதை பத்தி கவலை இல்லை, உங்களுக்கு என்ன வேணும், நம்ம என்ன சாதிச்சோம் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. உங்களுக்கு பணத்து மேல அதிக ஈடுபாடு இருக்கும். ஏன் உங்களுக்கு அவ்வளோ ஈடுபாடு பணத்து மேல வருது அப்படின்னா, ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் போன ஜென்மம் வரைக்கும் நீங்க எல்லா விதத்துலையும் நல்லது கெட்டது எல்லாம் அனுபவிச்சிட்டீங்க. ஆனா உங்களுக்கு இந்த ஜென்மத்துல நீங்க அனுபவிக்காக எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்கன்னா பணம் விஷயத்த, உலகியல் விஷயத்துல சந்தோஷமா ஜாலியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிறப்பெடுத்தவங்க நீங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாங்க அதே மாதிரி லவ் அப்படிங்கிறதும் உங்களுக்கு அதிகமா இருக்குங்க. அதாவது லவ்னா ஆண் பெண் இணக்கவர்ச்சி லவ்வை பத்தி நான் பேச கிடையாதுங்க. இயற்கையில ஆர்வமாகட்டும், அடுத்தவங்களை வந்து தன்னை மாதிரி நேசிக்கிற அந்த தன்மையாகட்டும், பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா செடிக்கிட்ட கூட பேசிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து விலங்குகள்கிட்ட கூட அருமையாக பேசிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தா இந்த ரிஷபராசிக்காரங்களும் நீங்களே தாங்க இருப்பீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ அன்புங்க. எதை பார்த்தாலும் அது மேலே ஒரு அன்பு வைக்கணும், அவங்களும் நம்மள மாதிரி தானே அப்படின்னு அந்த இயற்கையான ஒரு அன்பு குணம் வந்து அந்த காதல் அப்படிங்கிற குணம் உங்களுக்கு வந்து ரொம்பவே அதிகம். ஏன்னா சுக்கிரன் காதலுக்கான தெய்வம் வீனஸ், அவர் வந்து உங்களோட ராசிநாதனா இருக்கனால இந்த இயற்கையை வந்து காதலிக்க வைப்பாரு. இந்த மாதிரி நிறைய காதல் அப்படிங்கிற உணர்வுகளை உங்களுக்கு கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண மாட்டீங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு முடிவு பண்ணுவீங்க. உங்க லக்னம் மட்டும் வேற லக்னமா இருந்தா இதுக்கான பலன் கொஞ்சம் மாறுபடலாமா ஒழிய, ரிஷப ராசி ரிஷப லக்னமா இருந்தா அப்படிதான். ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி நீங்க வந்து யோசிப்பீங்க, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிப்பீங்க. ஆனா செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா நீங்க யோசிக்கவே மாட்டீங்க. ரொம்ப பொறுமையான குணம் இருக்கும். அதுக்கு எந்த ஒரு காரியத்தையும் கவனமா செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. நல்ல உடல் வலு, காளை மாடு உங்களுக்கு வந்துட்டு ராசிக்கான உருவமா வரனால காளை மாடுக்குரிய அந்த வலு இருக்கும். அந்த அளவு ஒரு உடல் வலிமையை கொண்டவங்களா இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு உடல் உழைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். எங்க ஜாலியா இருக்கணும், எங்க வேலை செய்யணும் ரொம்ப தெளிவா உங்களுக்கு தெரியுங்க. கொஞ்சம் ஒரு பிடிவாதம் இருக்கும். காலபுருஷனுக்கு 2ஆம் இடம் உணவு ஸ்தானம், அதுவும் உங்களோட ராசியா இருக்கிறனால கொஞ்சம் வந்துட்டு சாப்பிட்றத வந்து பாத்தீங்கன்னா கம்மியா சாப்பிட்டாலுங்க நிறைய வெரைட்டி வெரைட்டியா சாப்பிடணும். சுவைச்சி சாப்பிடக்கூடிய ஒரு ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி நிறைய சுவை தேடி தேடி போய் சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு இருக்கும். அடுத்துங்க இது வந்து உங்களுக்கான ப்ளஸ் எல்லாம் சொல்லிட்டேன். உங்ககிட்ட இருக்க ஒரு சில மைனஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, கொஞ்சம் ஒரு பிடிவாத தன்மை இருக்குங்க. இந்த பிடிவாதத்தை கொஞ்சம் நீங்க குறைச்சிக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரிங்க ஒரு மாற்றம் அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த மாற்றத்தை ஏத்துக்க நீங்க பழகிக்கணும். கொஞ்சம் உங்களுக்கு பாருங்க பொசசிவ்னஸ் அதிகமா இருக்கும். எல்லாரும் நம்மள மேலேயே கவனமா இருக்கணும், எல்லாரும் நம்மகிட்டயே பேசணும், எல்லாரும் நம்ம மேலேயே பாசமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொசசிவ்னஸ் ஒரு சிலருக்கு, நான் எல்லாத்துக்கும் சொல்ல கிடையாதுங்க, ஒரு சிலருக்கு. நான் இது வந்து நாங்கள் சொல்றதெல்லாம் பாருங்க, இந்த மேசராசிக்காரங்க ரிஷபராசிக்காரங்க இப்படிதான் இருப்பாங்கன்னா நாங்கள் வந்து இதில் இருக்கக்கூடிய தன்மைகளை வச்சு, அந்த ராசிகளுக்கு இருக்க தன்மைகளை வச்சு சொல்லுவோம். இதுக்கு ஆப்போசிட்டான ஒரு லக்னம் வந்து வேறையா இருக்கிற பட்சத்துல மட்டும்தான் இந்த பலன்கள் கொஞ்சம் மாறுங்க. ஒரு சிலர் கொஞ்சம் ஒரு சோம்பேறித்தனப்படுவாங்க. அதே மாதிரி உணர்ச்சி வசப்படக்கூடாது. சுக்கிரனால உணர்ச்சியை வந்து தூண்டக்கூடிய கடவுள் அப்படிங்கிற ஒரு சுக்கிரனுங்க. அதனால டக்குன்னு வந்து வார்த்தைகளை விடாம கொஞ்சம் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல வியாதிகள் வராது. ஒரு சிலருக்கு தைராய்டு, இருமல், அந்த ENT சம்மந்தப்பட்ட சில சில பிரச்சனைகள் வருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றத நீங்க தவிர்த்துக்கணுங்க.
குளிர்பானம், அதிகப்படியா எண்ணெயில பொரிச்ச உணவுகளை நீங்க தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி ரெகுலரா நீங்க ஒரு எக்ஸசைஸ் பண்றதோ ரொம்ப நல்லது. தண்ணி வந்து அதிகம், நான் பார்த்த வரைக்கும் பாருங்க, நிறைய ரிஷபராசிக்காரங்க தண்ணி நிறைய குடிப்பாங்க. எந்த அளவு நீங்க வந்து தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கும் மன நிம்மதிக்கும் ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி நீங்க வந்து வைகாசி மாசத்துல செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு பல மடங்கு வந்து ஒரு நன்மையை தருங்க. குறிப்பா நீங்க வந்து வைகாசி மாசம் பாத்தீங்கன்னா நல்ல வெயில் பயங்கரமா அடிக்கக்கூடிய மாசம். அந்த சமயத்துல நீர்மோர் தானம் பண்ணுங்க, உங்களுக்கு அது நல்ல செல்வ செழிப்பை தரும். அதே மாதிரி இப்ப ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறவங்க இல்ல வயதானவங்க அவங்களுக்கு படுக்கை தானம் நீங்க பண்ணும்போது உங்களோட நோய் வந்து உங்ககிட்ட இருந்து விலகுங்க. தலையணை தானம் பண்ணும்போது நீங்க 7 ஜென்ம பாவம் உங்களுக்கு வந்து தீருங்க. கம்பளி தானம் பண்ணீங்கன்னா உங்களோட குடும்பத்துல நல்ல அபிவிருத்தி அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகுங்க. அதே மாதிரி குங்குமமும் புஷ்பங்கள் வந்து நீங்க தானம் பண்ணும்போது உங்களுக்கு ராஜ பதவிகள் தேடி வரும். பானகம் வந்து நீங்க தானம் பண்ணும்போது பித்ருக்கள் வந்து சந்தோஷம் அடைவாங்க. இதனால 100 தடவை போய் கயாவுல போய் பித்ருக்களுக்கு சிரார்த்தம் கொடுத்த புண்ணியம் உங்களுக்கு பானக தானம் பண்ணும்போது கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பௌர்ணமி விரதம் இருக்கிறதும் பௌர்ணமி நாட்கள்ல வந்து அன்னதானம் பண்றதும் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். ஏற்கனவே எனக்கு குழந்தைங்க இருக்கு அப்படின்னா உங்களோட பூர்வீக சொத்துக்கள் உங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் உங்க குழந்தைங்களுக்கு மாத்திட்டீங்க அப்படின்னா அந்த பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு நிலைக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, சனிக்கிழமை, இந்த 3 நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாட்கள். எந்த அதிர்ஷ்ட கல்லை நான் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வைரம், மரகத பச்சை, நீல கலர், இது மூணும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய கற்கள். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, வெள்ளை, கருநீலம், இது மூணும் உங்களுக்கு நல்லா அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கலராக. இதில் வந்து கார் வாங்கணும், முக்கியமான விஷயங்களுக்கு போகும்போது இந்த கலர் ட்ரெஸ் போட்டு போகிறது, இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. திருமணம் அப்படின்னு பார்த்தோம்னா திருமண வாழ்க்கை உங்களுக்கு நல்லபடியாக சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா தை மாதம் பங்குனி மாதங்கள்ல நீங்க திருமணம் செஞ்சுக்கும் போது திருமண வாழ்க்கை உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுனா உங்களோட வாழ்க்கை ரொம்ப நல்லபடியா இருக்கணும்னா ராஜராஜேஸ்வரி தாயார் வழிபாடும். உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடியது சுக்கிரன், புதன், சனி, இந்த 3 கிரகமும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். இந்த 3ஓட காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய தெய்வம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த 3ஓட காம்பினேஷன்ல என்ன தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மினா சுக்கிரனோட அம்சம், புதன்னா பெருமாளோட அம்சம், அவர் எடுத்திருக்கக்கூடிய அவதாரம் அப்படிங்கிறது சனியோட அம்சம். அப்ப சுக்கிரன், புதன், சனி அமைப்பு கொண்ட லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி வெள்ளி கடன் குறையணுமா, உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரணுமா, வெள்ளிக்கிழமை குபேர லட்சுமி பூஜை வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். குழந்தை பாக்கியம் வேணுமா, குழந்தை பாக்கியம் பெறணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் வழிபாடுங்க. சிறுவாபுரம்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே சிறுவாபுரத்தில் இருக்கக்கூடிய பாலாம்பிகை கோவில், அந்த வழிபாடு பண்ணும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா துளசி செடி கட்டாயம் வைங்க. அது வந்து மகாலட்சுமியோட அம்சம். உங்களோட ராசி அதிபதி சுக்கிரனுங்க. அப்போ சுக்கிரனுக்கு உண்டான தெய்வம் அதிதெய்வம்னு பார்த்தா மகாலட்சுமி தாயார். அப்போ மகாலட்சுமி தாயார் வழிபடக்கூடிய அந்த வாசம் செய்யக்கூடிய துளசி செடியை உங்கள் கையால் வச்சு தினமும் நீங்கள் தண்ணீர் ஊற்றி அவங்க கிட்ட வழிபாடு பண்ண பண்ண அஷ்டலக்ஷ்மிகளோட அருளும் உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்குங்க. கோர்ட்டு கேஸில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, இதை சரி பண்ண செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடும், யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கக்கூடிய இயலாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் வந்து செஞ்சுட்டு வர வர வர, அதுவும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளை செய்யும்போது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு உங்களுக்கு தீருங்க. அதே மாதிரி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் வந்து சாற்றி வழிபாடு பண்ணுறது நல்லதுங்க. அதே மாதிரி மஞ்சள் துணியில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் துணியை விரித்து அதில் வெத்தலை வச்சு அந்த வெத்தலை மேலே வேல் வச்சு நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு உங்களுக்கு அனைத்து விதமான சக்ஸஸையும் கொடுக்கும். ஒரு 48 நாள் ஒரு மஞ்சள் துணி வச்சுருங்க, அது மேலே வெத்தலையை பரப்பி வச்சுருங்க, அது மேலே ஒரு வேல், பித்தளை வேல் இப்போ நிறைய கிடைக்குது பாருங்கள், பித்தளை வேல் வச்சுட்டு உங்களுக்கு முடிஞ்ச விஷயம் என்ன உங்களுக்கு தேவையோ அந்த தேவையை வந்து இறைவன் கிட்ட சொல்லி மந்திரங்கள் சொல்லி ஒரு 48 நாள் தொடர்ச்சியாக நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண இந்த ஒரு ரிஷபராசிக்காரங்களுக்கு நீங்கள் வேண்டக்கூடிய வேண்டுதல்களுக்கான நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் என்ன மந்திரம் சொல்றது உங்களுக்கு சிறப்பானா, தினமும் ஓம் சுக்ராய போற்றி, ஓம் சுக்ராய போற்றி, ஓம் சுக்ராய நமக அப்படின்னு இதை சொல்லுங்க. ஒன்று சுக்ராய நமகான்னு சொல்லுங்க, இல்லைன்னா ஓம் சுக்ராய போற்றின்னு சொல்லுங்க. உங்களோட அனைத்து விதமான காரியங்களையும் நீங்க ஜெயிக்கலாம்.